வணக்கம். சென்னையில் உள்ள கல்லூரியில் 4 வருடம் ஒன்றாக படித்தவர்கள்தான் கபிலன், பாஸ்கர், டேனியல் மற்றும் அன்வர். கல்லூரியின் இறுதித் தேர்வு முடிந்த பிறகு 4 பேரும் ஒன்றாக சென்று அருகிலுள்ள உணவு விடுதியில் சாப்பிடுவதாக முடிவும் செய்தனர். 4 பேரும் தங்களால் இயன்ற பணத்தை சேகரித்தும் கொண்டனர். இறுதித் தேர்வு முடிந்த பிறகு அன்று மதியம் அருகிலுள்ள உணவு விடுதிக்கு 4 பேரும் சென்றனர். தங்களுக்கு பிடித்தமான உணவை வரவழைத்து மகிழ்ச்சியாக சாப்பிடவும் ஆரம்பித்தார்கள். டேய் பாஸ்கர், நம்ம 4 பேருக்குள்ள ஒரு பந்தயம் வச்சுக்கலாமா என்று கபிலன் சொல்ல, என்ன பந்தயம்டா என்று பாஸ்கரும் கேட்டான். இன்னைக்கு தேதி ஏப்ரல் 4. நம்ம 4 பேரும் 30 வருஷம் கழிச்சு இதே தேதியில் இந்த ஹோட்டலுக்கு வரணும். நம்ம 4 பேரில் யார் நிறைய சம்பாதிக்கிறாங்கன்னு பார்க்கணும். 30 வருஷம் கழிச்சு இதே தேதியில் நம்ம 4 பேரில் யார் கடைசியாக இங்கே வராங்களோ அவங்க மற்ற 3 பேருக்கும் ட்ரீட் வைக்கணும். இதுதான் பந்தயம், சரியா என்று கபிலன் கேட்க, சரிடா மச்சான் என பந்தயத்துக்கு நான் ரெடி என்று பாஸ்கர் பதிலளித்தான். டே மச்சான், பந்தயத்துக்கு நானும் ரெடிடா என்று டேனியலும் சொல்ல, இந்த பந்தயத்துக்கு நானும் ரெடிடா என்று அன்வரும் சொன்னான். மீதமுள்ள 10 ரூபாயை கொடுப்பதற்காக அங்கே வந்த உணவு விடுதி ஊழியர் ஒருவர், ஊழியரான பிரபு, இவர்கள் 4 பேரும் பேசுவதை கேட்டுக்கொண்டு இருந்தார். 30 வருஷம் கழிச்சு இதே ஹோட்டலில் நான் வேலை செய்தால் கண்டிப்பாக நானும் உங்களை சந்திக்கிறேன் என்று சொல்லிவிட்டு மீதமுள்ள அந்த 10 ரூபாயை அந்த ஊழியரான பிரபு அவரிடம் கொடுக்க, மிச்சம் 10 ரூபாயை நீங்களே வச்சுக்கோங்க அண்ணா என்று டேனியல் சொல்ல, 4 பேரும் மகிழ்ச்சியாக அந்த உணவு விடுதியிலிருந்து விடைபெற்றும் சென்றார்கள். கபிலனின் அப்பா இடம் மாறுதலால் அவர்கள் குடும்பத்தோடு டெல்லிக்கு சென்று விட்டனர். டேனியல் தொழில் ரீதியாக மும்பைக்கு சென்றான். அன்வர் வேலைக்காக வெளிநாடு சென்று விட்டான். பாஸ்கர் மட்டுமே சென்னையில் உள்ள ஒரு பல்கலைக்கழகத்தில் மேற்படிப்புக்கு சேர்ந்தான். 4 நாட்களும் நகர்ந்தன, மாதங்களும் உருண்டன, ஆண்டுகள் பலவும் கடந்தன. 30 ஆண்டுகளில் அந்த நகரத்தில் மாற்றங்களில் தேரோட்டமே ஏற்பட்டது எனலாம். நகரத்தின் மக்கள் தொகை பெருகியது, சாலைகளும் விரிந்தன, மேம்பாலங்களும் பெருகியது, பெரிய கட்டடங்களும் நகரத்தின் தோற்றத்தையே மாற்றின. இப்போது அந்த ஹோட்டல் வெறும் ஒரு ஹோட்டல் அல்ல, 5 நட்சத்திர ஹோட்டலாக உருமாறி இருந்த நிலையில் அந்த ஹோட்டலில் ஊழியராக இருந்த பிரபுதான் இப்போது அந்த நட்சத்திர ஹோட்டலின் உரிமையாளராக மாறிவிட்டார். 30 ஆண்டுகளுக்கு பிறகு அவர்கள் 4 பேரும் எதிர்பார்த்த அந்த ஏப்ரல் 4ஆம் தேதி வந்தது. அன்று காலை 8:30 மணிக்கு அந்த ஹோட்டல் வாசலில் ஒரு சொகுசு கார் வந்தது. கபிலன் தான் காரிலிருந்து இறங்கி ஹோட்டலின் உள்ளே நோக்கி நடக்க ஆரம்பித்தான். கபிலன் இப்போது 5 நகைக்கடைகளுக்கு உரிமையாளர். ஹோட்டல் உரிமையாளரான பிரபுவை அடைந்த கபிலன் இருவரும் ஒருவரை ஒருவரை பார்த்து கொண்டே புன்னகையை பரிமாறிக்கொண்டனர்.
பாஸ்கர் சார் உங்களுக்காக ஒரு மாசத்துக்கு முன்னாடியே டேபிள் புக் பண்ணியிருக்காரு என்று கபிலனிடம் ஹோட்டல் உரிமையாளரான பிரபு சொன்னார். 4 பேரில் முதல் ஆளாக வந்ததால் இன்றைய பில் கட்ட வேண்டிய அவசியமில்லை என்று கபிலனும் மகிழ்ச்சி அடைந்தான். ஒரு மணி நேரத்தில் அன்வரும் வந்தான். அன்வர் இப்பொழுது ஒரு பெரிய பில்டர். வயதிற்கு ஏற்ப இப்போது மூத்த குடிமகன் போல காட்சியளித்தான் அன்வர். இப்போது கபிலனும் அன்வரும் பேசிக்கொண்டு மற்ற நண்பர்களுக்காக காத்து கொண்டிருந்தனர். மூன்றாவதாக நண்பனான டேனியல் அரை மணி நேரத்தில் அந்த நட்சத்திர ஹோட்டலுக்கு வந்தான். அவனிடம் பேசியதில் அவன் மிகப்பெரிய தொழிலதிபராக இருப்பதும் தெரிய வந்தது. 3 நண்பர்களின் கண்களும் திரும்ப திரும்ப வாசலுக்கே போய்க் கொண்டிருந்தன. பாஸ்கர் எப்போது வருவான் என்ற ஆர்வமுடன் அவர்கள் 3 பேரும் காத்து கொண்டிருந்தனர். அப்போது, சார், பாஸ்கர் சார் எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்காரு, அவர் வர கொஞ்சம் நேரமாகுமா, உங்களுக்கு வேண்டிய காலை உணவை ஆர்டர் பண்ணி சாப்பிட சொல்கிறார் என்று சொல்லிவிட்டு ஹோட்டல் உரிமையாளரான பிரபு அங்கிருந்து சென்று விட்டார். அந்த 3 நண்பர்களும் தங்களுக்கு வேண்டிய காலை உணவை வரவழைத்து சாப்பிட்டு மகிழ்ந்தனர். அன்று அந்த நட்சத்திர ஹோட்டலில் வேற யாரையுமே சாப்பிட அனுமதிக்கப்படவும் இல்லை. ஹோட்டலின் அனைத்து ஊழியர்களும் இந்த 4 நண்பர்களுக்கு மட்டுமே சேவை செய்ய வேண்டும் என்று உத்தரவும் போடப்பட்டிருந்தது. 30 வருடங்கள் கழித்து ஒருவரை ஒருவர் சந்தித்ததில் மூவரும் மிகுந்த மகிழ்ச்சியாகவும் இருந்தனர். ஒருவரை ஒருவர் புகழ்ந்தும் இகழ்ந்தும் பெருமையும் கேலியுமாக சில்லறைகளை சிதறல்கள் மீண்டும் அந்த ரம்மியமான இடத்தை மேலும் ரம்மியமாக்கியது. இப்போது மூவருக்கும் பாஸ்கரின் மீது கோபம் வர தொடங்கியது. மூவருக்கும் பாஸ்கரை பற்றிய தகவல்கள் எதுவுமே தெரியாமலும் இருந்தது. பல மணி நேரமாகியும் பாஸ்கர் அங்கு வரவில்லை. சரி, மறுபடியும் அந்த ஊழியரான அந்த ஹோட்டலின் உரிமையாளரான பிரபு வந்தார். சார், மறுபடியும் பாஸ்கர் சார் எனக்கு மெசேஜ் அனுப்பியிருக்கார். உங்கள் 3 பேரையும் மதிய உணவு ஆர்டர் பண்ணி சாப்பிட சொல்லியிருக்காரு. நீங்கள் சாப்பிட்டு முடித்ததுமே பில் கட்டுவதற்குள் வந்துருவேன்னு சொல்லியிருக்காரு. வேலை அதிகமாக இருந்ததால் லேட் ஆயிருச்சுன்னு சொல்லியிருக்காரு என்று ஹோட்டல் உரிமையாளர் பிரபு சொல்லிவிட்டு சென்று விட்டார். அந்த 3 நண்பர்களும் தங்களுக்கு வேண்டிய மதிய உணவையும் வரவழைத்து சாப்பிட்டு மகிழ்ந்தனர். மாலை 5 மணி ஆகியும் பாஸ்கர் அங்கு வரவில்லை. இதனால் பாஸ்கர் மீது மிகுந்த கோபமடைந்த மற்ற 3 நண்பர்களும் அங்கிருந்து கிளம்பிச் செல்லவும் ஆரம்பித்தார்கள். அப்போது ஒரு அழகிய இளைஞன் காரிலிருந்து இறங்கி கனத்த மனத்துடன் புறப்பட தயாரான அந்த 3 நண்பர்களிடம் சென்றபோது 3 பேரும் அந்த இளைஞனையே பார்த்து கொண்டிருந்தனர். அந்த இளைஞனின் புன்னகையும் பல் வரிசையும் பழைய பாஸ்கரை அவர்கள் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்தியது. அவன் பேச ஆரம்பித்தான். நான் உங்களின் நண்பன் பாஸ்கரின் மகன் முகேஷ். இன்னைக்கு நீங்க வருவதை பற்றி அப்பா ஏற்கனவே எங்கிட்ட சொல்லியிருந்தார். இந்த நாளுக்காக ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு வருடத்தையும் எண்ணி காத்து கொண்டிருந்தார். ஆனால் 6 மாதத்திற்கு முன்னாடி திடீரென ஏற்பட்ட மாரடைப்பால் அப்பா இறந்து விட்டார். என்னை அவர் உங்களை தாமதமாக சந்திக்கவும் சொன்னார். அவர் இறந்துவிட்டார் என்ற செய்தி உங்களுக்கு தெரிந்தால் நீங்கள் 3 பேரும் சந்தோஷமாக சிரித்து பேச மாட்டீங்க, மகிழ்ச்சியாக சாப்பிடவும் மாட்டீங்க என்று அப்பா நினைத்தார். அதனால்தான் என்னை தாமதமாக உங்களை சந்திக்கவும் சொன்னார்.
அவர் சார்பாக உங்கள் 3 பேரையும் கட்டித்தழுவவும் சொன்னார் என்று சொல்லிவிட்டு முகேஷ் தன்னுடைய இரு கைகளையும் விரித்தான். அந்த 3 நண்பர்களும் கண்களில் கண்ணீருடன் முகேஷை கட்டி தழுவி கொண்டனர். அந்த காட்சியை சுற்றியிருந்த அனைத்து ஊழியர்களும் ஆர்வமுடனும் பார்த்து நெகிழ்ச்சியில் கண் கலங்கினார்கள். என் அப்பா கல்லூரியில் பேராசிரியராக இருந்தார். என்னையும் நல்லா படிக்க வச்சார். இன்னைக்கு நான் அரசு மருத்துவமனையில் பொதுநல மருத்துவராக இருக்கேன் என்று முகேஷ் சொல்லி முடித்தான். பாஸ்கர் மற்றும் முகேஷை பற்றிய தகவல்கள் ஹோட்டல் உரிமையாளரான பிரபுவுக்கு இதற்கு முன்பாகவே நன்றாக தெரியும். பாஸ்கரின் இறப்புச் செய்தி அந்த 3 நண்பர்களுக்கும் தெரிந்தால் மகிழ்ச்சியாக இருக்க மாட்டார்கள் என்று எண்ணி ஹோட்டல் உரிமையாளரான பிரபுவும் உண்மையை மூடி மறைத்து விட்டார். பின்பு பிரபு முன்வந்து நண்பர்கள் 3 பேருக்கும் ஆறுதலும் கூறினார். 30 வருடங்களுக்கு பிறகு அல்ல, 30 நாட்களுக்கு ஒவ்வொரு முறையும் இந்த ஹோட்டலுக்கு நீங்கள் மீண்டும் மீண்டும் சந்திக்க வாருங்கள். ஒவ்வொரு முறையும் என் சார்பாக உங்கள் 3 பேருக்கும் ஒரு பெரிய விருந்து நடக்கும் என்று அந்த ஹோட்டல் உரிமையாளர் பிரபு சொன்னார். இதை கேட்டதும் அங்கிருந்த அனைத்து ஊழியர்களும் மிகவும் ஆச்சரியப்பட்டார்கள். முகேஷ் தன்னுடைய அப்பாவின் 3 நண்பர்களிடமிருந்து விடைபெற்று சென்று விட்டான். தங்களின் நண்பன் பாஸ்கர் இறந்துவிட்டான் என்ற துக்கத்துடனும் தங்களின் நண்பனின் மகன் முகேஷை பார்த்த மகிழ்ச்சியுடனும் அங்கிருந்து கிளம்பிச் சென்றார்கள் அந்த 3 நண்பர்களான கபிலன், டேனியல் மற்றும் அன்வர். நண்பர்களை சந்திக்க வருடக்கணக்கில் காத்திருக்காதீர்கள். நண்பர்களையும் உறவுகளையும் அடிக்கடி சந்தித்து கொண்டே இருங்கள். யாருடைய இறப்பு எப்பொழுது வரும் என்று யாருக்குமே தெரியாது. உயிருடன் இருக்கும் வரை உறவுகளோடும் நண்பர்களோடும் மகிழ்ச்சியாக வாழ முயற்சி செய்யுங்கள். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.